அகல்யா குற்றமற்றவள், எந்த ஒரு குற்றமும் இல்லாதவள். She was blemishless. பிரம்ம சிருஷ்டியில பிரம்மாவின் பொண்ணுன்னு சொல்றோம், கௌதம மகர்ஷியுடைய பத்னின்னு சொல்றோம். ஆனா அவ ஒரு காலகட்டத்துல பதித்தையா போயிட்டா. பதித்தைனா என்ன அர்த்தம்னா, பொதுவான ஒரு லௌகீக விஷயத்தை சொல்றேன். பதி பத்னிக்குள்ள இருக்கக்கூடிய சம்பந்தத்தை மீறி கொண்டு வந்திருப்பவர் யார் என்று தெரிந்தும் அவரோடு உறவு வச்சுண்டவள் அகல்யா. இது சரி தப்புங்கிறத மாறுபாடை விட்டுட்டு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கும் எல்லா மகான்களும் சொல்லக்கூடியது பஞ்சகன்யான்னு சொல்லுவா. 5 பெண்கள் ரொம்ப நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலா இருப்பான். சீதா இருக்கா, மந்தோதரி இருக்கா, தாரை இருக்கா, அகல்யா இருக்கா. அதுல ஏன் சுவாமி இப்பதான் அகல்யா தெரிஞ்சே தப்பு பண்ணானேள், பதித்தைன்னு வேற சொன்னேள், பின்ன எப்படி அவளை நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷனல் உமனா எடுத்துக்க முடியும் அப்படின்னா, அவள் செய்தது தவறாக இருந்தாலும் செய்த தவறை உணர்ந்தாள். மிஸ்டேக்கே பண்ணாதவாதான் உலகத்துல இருக்கணும்னா ரொம்ப கடினம். யார் மிஸ்டேக் பண்ணல? அதனாலதான் பிராட்டி கேட்டா, பாபானாம்பா சுபானாம்பா வதாரஹானாம் பிளவங்கம காரியம் கருணமாரியேன ந கஷ்டித் நாபராத்தியதி. அபராதம் பண்ணவாளெல்லாம் தண்டிக்கணும் நினைச்சா ஒத்தரமே லோகத்துல மிஞ்ச மாட்டா. எல்லோரும் ஒரு விதத்தில் தவறு செய்தவர்கள் தான். நம்ம எல்லாரையும் ஒரு லென்ஸ் ஆஃப் ஒரு ஸ்க்ரூட்டனிலேயே பார்க்கப்படாது. இவர் நல்லவரா அவர் நல்லவரா அப்படின்னு பேசுறோம் பாருங்க, நம்மளே நல்லவா இல்ல இல்லையா? நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம யாருங்கிறத தெரிஞ்சுட்டுதான் எப்பவுமே நம்ம இன்னொருத்தர தப்பு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம யாருங்கிறத பார்த்துட்டோம்னு வச்சுங்கோ, அந்த இன்வர்ட் லுக்கிங்னு ஒண்ணு இருந்துடுத்துன்னு வச்சுங்கோ, அப்பவே பாதி சண்டை தீர்ந்துவிடும். அகல்யாவை பத்தி தப்பு சொல்லணும்னா ஒன்னே ஒண்ணு, தர்மத்துல ஒரு விஷயம் பாருங்க, பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் தப்புனா மென்டலி நம்ம இன்னொருத்தரோட ஒரு உறவு வச்சுக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க, that is equally bad. Raman அங்குதான் ராமன். நம்ம மனசளவுல நினைக்கிறோம், நம்ம மனசுல நினைச்சது புறத்தியாளுக்கு எப்படி தெரியறதுன்னு நினைக்கிறோம். அதுக்குதான் பகவான் இருக்கார், அவ்யயா புருஷா சாட்சி, பார்த்துட்டே இருக்கார் நம்மள. நம்மளே நமக்கு சர்டிபிகேட் கொடுத்துக்கிறோம் பாருங்க. I don't know why it is all happening to me அப்படின்னு நம்மளே நம்ம செல்ஃப் பிட்டியஸ் மோல்டுக்குள்ள போறோம் பாருங்க. It will happen only to us because we are not all that innocent and good. அகல்யாவை பத்தி தப்பு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இல்லை. ஏன்னா அவள் என்ன தப்பு செய்திருந்தாலும் பிராயஷ்சித்தம் மேற்கொண்டு ராமனுடைய பாததூளி பெற்றவள். நமக்குண்டா அந்த பாக்கியம்? அகல்யாக்கு இருந்ததே. அதனால அகல்யாவை இனிமேல் நம்ம பதித்தைன்னு சொல்லக்கூடாது. அதனால்தான் நான் சொன்னேன், ஒரு காலகட்டத்தில் பதிதையாக இருந்திருக்கலாம். எப்போது பிராயஷ்சித்தம் மேற்கொண்டாளோ, when she knew what she did was wrong, truly she repented. அப்பா நான் பண்ணது தப்பு, உடனே பெருமாளோட அனுகிரகம் கிடைச்சுடுத்தேன்.